குன்றுகளுக்கு நடுவே அமைந்த ஒரு அழகிய கிராமத்தில் எளமாறன் என்ற விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். எளமாறன் கடவுள் மீதுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கைக்காக அறியப்பட்டவர். அவர் எதிர்கொள்ளும் சவால் அல்லது கஷ்டம் எதுவாக இருந்தாலும் கடவுளுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது என்று எப்போதும் கூறுவார். ஒரு வருடம் கிராமத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. பயிர்கள் வாடி ஒரு காலத்தில் பசுமையாக இருந்த வயல்வெளிகள் பழுப்பு நிறமாக மாறியது. கிராம மக்களிடையே விரக்தி பரவியது. ஆனால் எளமாறன் அமைதியாக இருந்தார். கடவுள் தருவார் என்று அவர்களுக்கு உறுதியளித்தார். வாரங்கள் மழையின்றி எளமாறனின் சொந்த பயிர்கள் நலிவுற்றன. அவரது வயல்களுக்கு நீர் பாசனம் செய்ய அல்லது மாற்றுத் தீர்வுகளை தேடுமாறு அவரது அயலவர்கள் அவரை வற்புறுத்தினர். ஆனால் எளமாறன் மறுத்துவிட்டார். கடவுளின் நேரத்தை நான் நம்புகிறேன் என்று அவர் அமைதியான புன்னகையுடன் கூறினார். ஒருநாள் காலையில் பயணம் செய்து கொண்டிருந்த இரண்டு வயதான முதியவர்கள் கிராமத்தின் வழியாகச் சென்று எளமாறனின் வறண்ட வயல்களை கவனித்தனர். இளைஞனே, நீ ஏன் மற்றவர்களைப் போல் உன் பயிர்களுக்கு பாடுபடுவதில்லை என்று முதியவர் ஒருவர் கேட்டார். அதற்கு இளமாறன், கடவுளின் ஞானத்தை நான் நம்புகிறேன். அவர் என் வயல்களை செழிக்க விரும்பினால் அவை செழிக்கும் என்று பதிலளித்தார். முதியோர்கள் இருவரும் தலையை அசைத்து எளமாறனை அவனது நம்பிக்கைக்கு விட்டுவிட்டு பயணத்தை தொடர்ந்தனர். ஒரு நாள் இரவு கிராமம் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு சாரல் மழை நிலத்தில் வீசியது. மறுநாள் காலையில் கிராமவாசிகள் ஒரு அதிசயமான காட்சியைக் கண்டனர். எளமாறனின் வயல்வெளிகள் வறட்சியின் அழிவுக்கு மத்தியில் செழித்து வளர்ந்தன. இது எப்படி சாத்தியம்? கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டனர். எளமாறன் எளிமையாகச் சிரித்துவிட்டு, கடவுள் என் பிரார்த்தனைகளைக் கேட்டு தம்முடைய நேரத்தில் பதிலளித்தார் என்றார். அன்று முதல் எளமாறன் கடவுள் மீது கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கிராம மக்கள் தங்கள் சோதனைகளை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளத் தூண்டியது. அவர்களின் இதயங்களில் சந்தேகங்கள் ஊடுருவும் போதெல்லாம் அவர்கள் எளமாறனின் வயல்களின் பாடத்தை நினைவில் வைத்தனர். சில சமயங்களில் நிச்சயமற்ற நிலையில் கூட கடவுளின் திட்டத்தில் நாம் நம்பிக்கை வைக்கும்போது மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.